உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பின் ஊடாக சோழங்கன் கரணவாய் மேற்கு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்து அமரத்துவம் அடைந்த அமரர் முருகேசு சிவபாக்கியம் அவர்களின் சிராத்த தின நினைவை முன்னிட்டு 1/5/2024 இன்றைய தினம் எமது சிவன் முதியோர் இல்லத்தவர்கள் அனைவருக்கும் மதிய நேர விசேட உணவு வழங்க ஏற்பாடு செய்த அமரர் முருகேசு சிவபாக்கியம் அம்மா அவர்களின் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதுடன் இவ் ஒழுங்கமைப்பை ஏற்பாடு செய்து உதவிய உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினருக்கும் பணியாளர்களுக்கும் எமது நிர்வாகத்தினர், பணியாளர்கள், பயனாளிகள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். அமரர் முருகேசு சிவபாக்கியம் அம்மா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆத்ம சாந்தி பிரார்த்தனை இடம்பெறுகின்றது.
மணி நேர்விழி மாதராய்வளே திக்குமா பெரும் தேவிகள் பனல் வாயொரு பலனேங்கிவன் என்று நீ பரிவெய்திடேல். ஆனை மாமலையாதியாய இடங்களில் பல அல்லல் சேர் இநகர்களிலே நலேந்திரு ஆலவாயரன் நிற்கவே.
நையாத மனத்தின நைவிப்பானி தருவே ஐயானே ஒலா போன்று அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதறிவு கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ வரல் கொடை தெரிலோக்கிய சுந்தரரே. சேரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கு ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றவார் பெறுவார் உலகில் ஊரும் களர உளர உமவனவாளனுக்கே பாரும் விரும்பும் பரிசு நாம் பல்லாண்டு கூறடுமே. அரிது தடந்தோள் வாழ்க அறுமுகம் வாழ்க வெற்பை குருசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானதன் நனங்கும் வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு ஹரிமுகன் தம்பியே நின்னுடைய சண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். மண்ணுலகத்தினில் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எழுதி முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். வான்முகில் வளாது செய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்ய குறவிலா உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆனைமுகன் ஆறுமுகன் நம்பியல் பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிவதன் நாடு. அரேர நம பார்வதீபதே அரேர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.